காவியம் பாடவா காதலே. இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அட கையில தான் தக்காளி வெங்காயமோ நறுக்குது.
ஏலா பச்சைக்கிளி,
என்ன பனிமலர் பாட்டி?
டாக்கு புக்குன்னு காய வெட்ட வேண்டியதானே, என்ன பாட்டு பயண பாட்டு?
பனிமலர் பாட்டி, காய் வெட்டும் களைப்பு தெரியாமல் இருப்பதற்கு பாட்டு.
ஆமா, காய் வெட்டுறதுல ரொம்ப களைப்பு தான் ஏற்பட்டுரும் உனக்கு.
ஆமாம் ஆமாம், நான் என் வீட்டிலேயே பாட்டு பாடிக்கொண்டுதான் சமையல் செய்வேன். என் சமையல் அறையில் நீ உப்பா சர்க்கரையா? என் புருஷன் ரிப்ளை பாட்டு பாடுவார். நீ படிக்க மழையில் நான் கண்களா புத்தகமா?
சரி அது இருக்கட்டும், சும்மாதான் இருக்கியா இல்லைன்னா வாந்தி எடுத்துட்டு இருக்கியா?
ஐயோ, வாந்தி எடுத்தால் இதை எப்படி சாப்பிட முடியும்? ஒன்றுக்கும் ஆகாமல் போய்விடுமே பாட்டி.
நான் இதுல வாந்தி எடுத்தியான்னு கேட்கல, வீட்டுல வாந்தி எடுத்தியான்னு கேட்டேன்.
அப்படியே பச்சைக்கிளி சொல்லவே இல்ல. ஐயோ ரோஜா பூ, நான் வீட்டிலும் வாந்தி எடுக்கவில்லை, காட்டிலும் வாந்தி எடுக்கவில்லை. பனிமலர் பாட்டி காமெடி செய்கிறார். ஏ பாட்டி, ஏன் அப்படி கேட்கிறீர்கள்?
ஏலா குழந்தை உண்டாயிருக்கியா இல்ல சும்மா இருக்கியான்னு கேட்டேலா.
குழந்தை தான் உண்டாகி இருக்கிறாள், நான் சும்மாக தான் இருக்கிறேன். அப்படியே பச்சைக்கிளி, நான் கூட அடுத்த ஃபங்க்ஷன் உன் வீட்டுல வந்துருமோன்னு நினைச்சிட்டேன். அப்ப நீ சும்மா தான் இருக்கியோ? இல்லை இல்லை, நான் சும்மா இல்லை, காய் நறுக்கி கொண்டுதான் இருக்கிறேன்.
இந்த பச்சைக்கிளி விவரமான பிள்ளை நினைச்சேன், ஒன்னும் தெரியலையே.
ரோஜா பூ, பனிமலர் பாட்டி என்ன கூறுகிறார்? அது ஒண்ணும் இல்ல விடு. உன் மாமியார் மாமனார் புருஷன் உன்னை நல்லா பாத்துக்கிட்டேவல? நன்றாக பார்த்துக் கொள்கிறார்கள் கண்ணுக்குள் வைத்து.
எப்பா பெரிய கண்ணாதான் இருக்கும் போல இருக்க.
போங்கள் பனிமலர் பாட்டி.
வாங்க பாட்டி வாங்க பாட்டின்னு சொல்லிக்கிட்டே இரு, சீக்கிரம் உண்டாவ பாரு. அடுத்த வளகாப்பு ஃபங்க்ஷன் உன் வீட்டில தான் நடக்கணும்.
பனிமலர் பாட்டி, அடுத்த வளகாப்பு ஃபங்க்ஷனும் இந்த வீட்ல தான் நடக்க போகுது. நம்ம குழந்தையும் மாசமா இருக்கல்ல.
ஆமா அதை மறந்துட்டேனே. சரிலா, அடுத்த ஃபங்க்ஷன் உன் வீட்டில தான் நடக்கணும்னு சொல்லிட்டேன்.
ம் சரி பனிமலர் பாட்டி. எல்லாரும் டக்கு புக்குன்னு காய்கறி எல்லாம் வெட்டுங்க. நேராவதுல அப்படி மச மசன்னு நின்று பேசிக்கிட்டே நின்று என்ன அர்த்தம்? சரி, காய் வெட்டதுக்கு எதுக்கு இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கியே? ரோசா பூ, நீ அங்க சமைக்கிற இடத்துக்கு போ. ஆ சரிக்கா. ஐயோ, ரோஜா பூ இருந்தாதான் இருக்கும் கலகலப்பு. நானும் ரோஜா பூவும் ஒன்றாக தான் இருப்போம். ரோஜா பூவும் நீ ஒன்னா இருக்கிறதுக்கு நீ என்ன ரோஜா பூக்கு காம்பா? நல்ல ரைமிங், சூப்பர் ஆண்டி.
ஆண்டி பாட்டின்னுக்கிட்டு ரோஜா பூ நீ அங்க சமைக்கிற இடத்துக்கு போ. கொஞ்சம் என்னென்ன சமைக்கணும்னு பார்த்து சமைமா. ஆ சரிக்கா. ரோஜா பூ சென்றால் நானும் செல்கிறேன். வேண்டாம் வேண்டாம், நீ ஒழுங்கா உட்காந்து காய்கறியை வெட்டு. நேரம் ஆகுது. ஏகப்பட்ட ஐட்டம் சமைக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் தான் வேலைக்கு வராதுனால அவளையும் போக சொல்லியிருக்கேன். நீங்க எல்லாரும் இங்க உட்காந்து காய்கறியை சட்டு புட்டுன்னு வெட்டுங்க. காயெல்லாம் வெட்டி முடிச்சிட்டு அப்புறம் அடுப்பங்கரையில போய் சமைக்கிற வேலையை பாருங்க. வளகாப்புக்கு இன்னைக்கு நிறைய சாப்பாடு செஞ்சு அவளுக்கு கொடுக்கணும்ல. சரோஜா அப்படி என்றால் இன்றைக்கு நிறைய சாப்பாடா சாப்பிட போகிறாள். அது இல்லம்மா, விதவிதமா நிறைய சாப்பாடு செஞ்சு அவளுக்கு கொடுக்கணும். தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், கருவேப்பிலை சாதம், புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், தக்காளி சாதம், பிரிஞ்சி சாதம், இந்த மாதிரி பல வகையான சாப்பாடு செஞ்சு அவளுக்கு கொடுக்கணும். அப்புறம் வெறும் சாப்பாடு, கூட்டு, பொரியல், ரசம், சாம்பார் இதெல்லாம் வைக்கணும்ல. அதனால ஏகப்பட்ட காய்கறி வெட்டணும், ஏகப்பட்ட சமையலும் இருக்கு. அதை காலையிலே வந்து காய்கறி வெட்ட சொல்லியிருக்கேன். சீக்கிரமா வெட்டுங்க, மதியத்துக்குள்ள சாப்பாடு வைக்கணும்ல. ஏ அப்பா, இவ்வளவு ஐட்டமா செய்ய வேண்டும்? வயிற்றில் இருக்கும் குழந்தை இத்தனை ஐட்டங்களா சாப்பிட போகிறது. ஆமா, அப்ப நானே அந்த குழந்தை சந்தோஷமா வந்து இந்த பூமியில பிறக்கும். வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே நல்லா பாத்துக்கிட்டியாவளே, வெளியே வந்தாலும் நல்லா பாத்துக்கிடுவாவன்னு நினைக்கும். அதுக்குதான் அந்த குழந்தை சந்தோஷப்பட்டதுக்காக இத்தனை ஐட்டங்கள் செய்யறது. குழந்தைக்கு எப்படி தெரியும்? அது வயிற்றுக்குள் தானே இருக்கிறது. வயிற்றுக்குள்ள இருந்தா என்ன தாய்காரி சந்தோஷப்படுவாள்ல எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து. அப்போ பிள்ளையும் சந்தோஷப்படும். ஓ ஐசி, போதும் போதும் கதை அடிச்சது. சீக்கிரமா டக்கு புக்குன்னு காய்கறியெல்லாம் வெட்டுங்க. நேராவது நிறைய ஐட்டங்கள் சமைக்க வேண்டியிருக்கு. ம் ஓகே ஓகே.
சம்மந்தி, வீட்ல பச்சைக்கிளி எப்படி வேலையெல்லாம் செய்யலாம்?
ம் என் மருமவ என்னை ஒரு வேலை செய்ய விடுறதே இல்லை. அவளே எல்லா வேலையும் செஞ்சிடுறா சம்மந்தி.
அப்படியா?
ஆமா சம்மந்தி.
அவ சின்ன வயசுல இருந்தே அப்படிதான், வீட்ல எல்லா வேலையும் செஞ்சிருவா. அவளே சொல்லணும்னு அவசியமே இல்ல. அதனால தானே நான் அவளை தனியா விட்டுட்டு என் மகன் வீட்ல போய் கொஞ்ச நாள் இருந்தேன்.
ஆமா, நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிருவா. எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடிச்சிருவா சம்மந்தி. மதியத்துக்கு மேலதான் வீட்டில் இருக்க போர் அடிக்கிட்ட அப்படின்னு சொல்லுவா. வீட்டில் எந்த வேலையும் இருக்காது பத்தியெல்லாம். வேலைக்கு போட்டா வேலைக்கு போட்டான்னு என்கிட்ட கேட்டுட்டே இருக்கா.
வேலைக்கு போய் இஷ்டம்னா அனுப்பி விடுங்க சம்மந்தி.
ஆ சரி சம்மந்தி.
சாவித்ரி அக்கா.
என்ன ரோசாப்பு?
ஏக்கா என்ன சமைச்சிட்டு இருக்கிய? வேற ஏதாவது வேலை இருக்கா?
மூணு அடுப்புல சோறு தான் வெந்துட்டு இருக்கு. ஒரு அடுப்புல பருப்பு அவிஞ்சிட்டு இருக்கு. சோத்தை இறக்குன பிறகு காய்கறியெல்லாம் வந்தாதான் சமைக்க முடியும். காயெல்லாம் நறுக்கிட்டாவளா?
ஆ நறுக்கிட்டே இருக்காவக்கா. இப்ப முடிஞ்சிடும். வேற ஒரு ரெண்டால காய போட்டுருவோமா? போடலாம், ஆனா முதல்ல சாதம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஒரு சாதமா செஞ்சு முடிச்சிட்டோம்னா அடுத்து கூட்டு பொரியல் ரசம்னு டக்கு டக்குன்னு வச்சிடலாம். ரோசாப்பூ, நீ என்னென்ன சாதம்லாம் செய்வா? ஏக்கா நான் தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம் நல்லா செய்வேன் பாத்துக்கிடுங்க.
ஓ அப்படியா? இந்த கருவேப்பிலை சாதம், கொத்தமல்லி சாதம், புதினா சாதம்லாம் யார் நல்லா செய்வான்னு கேளு ரோசாப்பு.
அத அவியல செய்ய சொல்லு. அதுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் டக்குன்னு ரெடி பண்ணுங்க.
ஆ சரிக்கா, அது அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடு. ஆனா சோறு முதல்ல வேவணும்ல.
அது இப்போ ரெடி ஆயிரும். நீங்க டக்கு புக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. தக்காளி சாதத்துக்கு முதல்ல தக்காளி வெங்காயம் எல்லாம் வெட்டிட்டு இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்க சொல்லு.
ஆ அது வெட்டியாச்சு. சோறு வெந்த உடனே சொல்லுங்கக்கா, உடனே ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிடலாம்.
ஆ சரி, இப்போ ரெடி ஆயிரும். நான் குவாரி பார்த்து சொல்லி நீ எல்லா பொருளையும் டக்குன்னு எடுத்துட்டு வா.
ஆ சரிக்கா.
எம்மாடி மூத்த மருமவளே, மூத்த மருமவளே.
என்ன கிழக்காம்பட்டி, உங்களுக்கு நானா மூத்த மருமகளை விட்டேன்?
இந்த வீட்டுக்கு நீ தானே மூத்த மருமவா? பிறவி எப்படி கூப்பிடியது? உன் பேரு எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்கி. மியானா நெட்டச்சின்னு கூப்பிடிய அடுத்த தடவை.
ஐயோ, இதுக்கு மூத்த மருமகனையே கூட்டு போங்க, பரவாயில்ல.
இந்த வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்குது, நாங்கெல்லாம் வந்து சமைச்சிட்டு கிடக்கோம்ல. இன்னைக்கு ரூம்குள்ளேயே ஒழிஞ்சு கிடக்கியே எதுக்கு? ஏதாவது வேலை பார்த்தா தானே நல்லா இருக்கும். மூத்த மருமவா மூத்த மருமவான்னு பீட்டிக்கிட்டு மட்டும் தெரியல.
அட கிழக்காம்பட்டி, என்ன வார்த்தை என்ன சொல்லிட்டியே? நான் எங்க பீத்திக்கிட்டு தெரிஞ்சேன், யார்கிட்ட பீத்திக்கிட்டு தெரிஞ்சேன்? நானே ஒரு வாரமா கிடக்கேன். நீங்க தான் மூத்த மருமகளே மூத்த மருமகளேன்னு கூப்பிட்டே தான் ஓட ஓடி வந்தேன்.
அதுக்கு தான் சொல்லி பீட்டிக்கிட்டு தெரியான்னு. போ போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு, இல்லைன்னா சரோஜாவையாவது ரெடி பண்ணு. அவளுக்கு சேலையை கட்டி விட்டு தலைப்புள்ள மல்லிப்பூவை எடுத்து வை.
இது நல்ல கதையா இருக்கு. அவ்வளோ ரெடி பண்ண நான் எப்போ ரெடியா வருது?
ஆமா, உனக்கு தான் வளகாப்பு நடக்க போகுது, கைப்புள்ள வளைய சூட போறாவ. ஏ நெட்டச்சி, அவளுக்கு தானே இன்னைக்கு வளகாப்பு, அவளை அழகா ரெடி பண்ணாண்டாமா. எல்லாரும் அங்க சமைக்கிற இடத்துல பிஸியா இருக்காவ. நீ தானே இந்த வீட்டுக்குள்ள வெட்டியா கிடக்கா, போய் அவளையாவது ரெடி பண்ணு போ. டாக்கு புக்குன்னு அப்பதான் சீமன் தான் நடக்கும். நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டு அதுக்கு பிறகு வேணா நீ போய் ரெடி ஆகு. இல்லைன்னா இதே பேண்ட் சட்டையை போட்டுட்டு வந்து நில்லு, யாரும் கேட்க மாட்டாவ.
அட கிழக்காம்பட்டி எப்படி சொல்லிட்டு போகுது பாரு. நான் மட்டும்னா எல்லாருக்கும் இலக்காரமா தான் போச்சு. நான் நல்லா சோடிச்சு தான் வருவேன். சொன்னதுக்காக அவ்வளோ பேர் ரெடி பண்ணி விட்டு வருவோம்.
பனிமலரக்கா,
என்ன அகிலாண்டோ?
நீங்களே உடம்புக்கு சரியில்லாதவிய, நீங்க எதுக்கு இங்க கிடந்து காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்கக்கா, வந்து உட்காருங்க. உங்களுக்கு வேற பெரிய பிரச்சனை இருக்கு, நடந்தா உடம்பு கூடயே வருது. இத வச்சுக்கிட்டு எதுக்கு வேலை செஞ்சுட்டு கிடக்குறீங்க?
அகிலாண்டம்மா, நடந்தால் உடம்பு கூட தானே வரும்.
பாட்டிக்கு நீ என் மருமக மாதிரி புரியாம பேசாத. வயசானாலும் இப்படிதான் ஆயிரம் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்கிட முடியாது. பனிமலர் அக்கா வாங்க, நீங்க வந்து வீட்டுக்குள்ள உட்காருங்க. காய்கறி எல்லாம் அதான் இத்தனை பேர் இருக்காவல்ல, வெட்டுவாங்க, வாங்க.
இருக்கட்டும் அகிலாண்டோ, உன் வீட்டு விசேஷத்துக்கு நான் வேலை செய்யாம வேற யார் செய்வா? உடம்புல என்ன பிரச்சனை இருந்தா என்ன, மனசுல சந்தோஷமா தான் இருக்கேன். எல்லார் கூடயும் சேர்ந்து நானும் ரெண்டு மூணு காயை வெட்டி கொடுக்கேன்.
வேண்டாம்க்கா, வந்து உள்ள உட்காருங்க, நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். எதுக்கு வேலை பார்த்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
பரவாயில்ல அகிலாண்டோ, ஒரு கஷ்டமும் இல்லை. எல்லாரும் இங்க தானே இருக்காவ, அப்படியே பேசிக்கிட்டு ரெண்டு மூணு காயை வெட்டியே. நீயும் உட்காரு, காயை வெட்டுவோம்.
எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்குக்கா.
சொத்த கழிச்சு வாரேன். நீங்களும் வந்து உள்ள உட்கார்ந்து இப்படி காய வெட்டி கஷ்டப்படாதீங்க.
இப்படி வருகிறவர் எல்லாம் ஒரு ஒருத்தையே கூட்டிக் கொண்டு சென்றால் என்ன செய்வது? இவ்வளவு காய்கறியும் மொட்டையில் வெட்ட முடியுமா? பனிமலர் பாட்டி, உங்களுக்கு அப்படி என்ன வியாதி வந்து விட்டது? அகிலாண்டம்மா என்ன சொல்கிறார்கள்?
வயசான நோய்கள் வரதானே செய்யும், அதை தான் அவ சொல்லிட்டு போறா. நீ கேள்வி கேட்காம டக்கு புக்குன்னு காய்கறியை வெட்டு. சமைக்கிற இடத்துக்கு போனா நாலு வாய் டேஸ்ட் பாக்குறேனாவது சாப்பிட்டுட்டாவது நிப்பேன். காய் எவ்வளோ நேரம் தான் உட்காந்து கருக்கு புக்குன்னு வெட்டியது? டக்கு புக்குன்னு வெட்டுங்களா, சமைக்க இடத்துக்கு போவோம்.
ம், சரி பனிமலர் பாட்டி, டேஸ்ட் பார்க்கும் பொழுது எனக்கும் கொஞ்சம் தாருங்கள், நானும் பசியோட இருக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஐயோ டோப்பாமண்ட, பூ குத்துறது மண்டையில உரைக்குதா?
ஆ உரைக்குது உரைக்குது, கொஞ்சம் மெதுவா குத்து வலிக்குது.
அப்படி வலிச்சாதான் மண்டையில் நிற்கும். கொஞ்சம் நின்னுக்க, ரோஸ் பூ எடுத்துட்டு வந்து வைக்க இரு.
என்ன நேரம் வரல, அதுக்குள்ளேயே ரெடி பண்ணிட்டு இருக்கே எதுக்கு?
ஆ நேரம் இருக்குன்னு சொன்னா யாருங்க முடியா? உங்க அத்தை கில்காம்பட்டி தான் போய் ரெடி பண்ணு ரெடி பண்ணுன்னு சொல்லுது. அதான் வந்து ரெடி பண்ணி விட்டுலான்னு வந்திருக்கேன். நான் போய் ரெடி ஆகணும்ல.
இந்த சேலை கட்டிட்டு எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? என்னால இருக்கவே முடியாது.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு நாள் கஷ்டப்படுவோம் பிள்ளைக்காக.
உனக்கு வளகாப்பு வரட்டும், உனக்கு ராத்திரியே புடவை கட்டி வச்சிருக்கேன் இரு.
ஆ வளகாப்பா அது எதுக்கு எனக்கு வரப்போகுது?
என்ன சொல்லியா?
அது எனக்கு நாளாகும்ல, அதான் சொல்லி.
நாளை ஆனாலும் வரோம்ல, அப்ப பாத்துக்கிறேன்.
சரி நல்லா அழகா ரெடி பண்ணிட்டேன். இப்படியே வந்து உட்காந்துரு மேடையில. லேசா பவுடர் வேணா போட்டு டச் அப் பண்ணிக்க. நான் கிளம்ப போறேன்.
போ, போய் அழுவாம போய் கிளம்பு. வந்தையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கா.
சரோ, என் பொண்டாட்டியா இது?
ஆனந்த், எதுக்கு இப்படி சொல்றிய?
இல்ல சரோ, தேவதை மாதிரி இருக்கே, அதான் கேட்டேன்.
ஆனந்த் அப்படின்னா நான் ரொம்ப அழகா இருக்கேனா?
ஆமா சரோ, சும்மாவே அழகா இருப்பா. இன்னைக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி தேவதை மாதிரி இருக்கா.
சரி ஆனந்த், நீங்களும் தானே மேடையில வந்து உட்காரணும், வேஷ்டி சட்டெல்லாம் மாத்திட்டு வாங்க.
ம் சரி சரோ, இப்ப ரெடி ஆயிருவேன்.
தங்கோ, அம்மாக்கு வளகாப்பு நடக்க போகுது. எல்லாம் உங்களால தான். நீங்க வர்றதுக்கு நாள் ஆகிட்டு. சீக்கிரமா அம்மா வந்து பார்க்க வாங்க.